ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PG TRB எக்ஸாமுக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியும் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் உங்களுக்கு இப்போ ஐந்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், தமிழ் கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோ கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமிழ் அழகனாரின் இயற்பெயர் எது? தமிழ் அழகனாரின் இயற்பெயர் யாது? ஓகேங்களா? ஸோ இவர் எப்படி சந்த கவிமணி அப்படின்னு அழைக்கப்படுவார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவரோட இயற்பெயர் என்னதுங்க? சண்முக சுந்தரம். ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். சண்முக சுந்தரம் அப்படின்றதான் வந்து தமிழழகனாரின் இயற்பெயர். தமிழழகனாரோட இயற்பெயர் வந்து எதுங்க? சண்முக சுந்தரம். ஓகேங்களா? ஸோ துரைமாணிக்கம் நம்மளுக்கு தெரியும், பாவலர் பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர். காத்தவராயன் அப்படின்றது அயோத்திதாச பண்டிதரோட இயற்பெயர். முத்தையா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசனோட இயற்பெயர். ஓகேங்களா? இதுல சண்முக சுந்தரம் மட்டும் தான் தமிழழகனாரின் இயற்பெயர். இது லாஸ்ட் வீடியோக்கான கேள்வி. இப்போ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. அடடே காலையிலே மாலையும் வந்து விட்டதே எனும் சிலேடையுடன் தொடர்புடையவர் யார்? ஸோ இது என்ன பண்ணுவாங்க, புக்குக்கு கற்றவை கற்றப்பின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதையும் விடாமல் லைன் பை லைன் பார்த்தணும் அப்படின்றதுனால தான். அடடே காலையிலே மாலையும் வந்து விட்டதே என சிலேடையுடன் தொடர்புடையவர் யார்? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் யாருங்க? கீவா ஜெகநாதன். ஓகேங்களா? ஸோ கீவா ஜெகநாதன் தான் இதுக்கான ஆன்சருங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். காலையிலே மாலையும் வந்து விட்டது அப்படின்னு சொன்னவர் வந்து கீவா தான். ஓகேங்களா? ஸோ இதே ஒரு பல் மருத்துவர் வந்து பல்துறை வித்தகர் அப்படின்னு சொன்னவர் தான் வந்து கியாப்பே விஸ்வநாதன். பல்துறை வித்தகர் சொன்னவர் கியாப்பே விஸ்வநாதன். அடடே காலையில மாலை வந்துட்டேன்னு சொன்னது வந்து கீவா ஜெகநாதன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தாத இணை எது? பாருங்க, 4 கூற்று இருக்கு. இதுல பொருந்தாம இருக்கிறது எதுன்னு நீங்க கெஸ் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துட்டு பொறுமையாக கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்று ஒன்றா ஆன்சர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலர் அப்படின்னா நா பார்த்தசாரதி. ஆமாங்க, குறிஞ்சி மலர் அப்படின்ற நூல் நா பார்த்தசாரதி கரெக்டு தான். மழையும் புயலும். மழையும் புயலும் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா வா ராமசாமி. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். தமிழ் இன்பம். தமிழ் இன்பம் அப்படின்றது ராபி சேது பிள்ளை. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, ரொம்ப முக்கியமானது. தமிழ் இன்பம் அப்படின்னா ராபி சேது பிள்ளை, இதுவும் கரெக்டு தான். தம் நாட்டுப்பற்று. தம் நாட்டுப்பற்று அப்படின்ற கட்டுரை வந்து பாவாணர் அப்படின்னு இருக்கு, தவறுங்க. ஓகேங்களா? அப்ப யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ பாவாணர் வராது, யார் வரும்? மு வரதராசனார் தான் வரும். மு வரதராசனார் தான் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? அப்போ பாவாணர் வராதனால இங்க ஆப்ஷன் வந்து என்னதுங்க? டி தான் பொருந்தாம இருக்கு. அப்போ அதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? மீதி எல்லாமே வந்து கரெக்டு தான்.
அடுத்து உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என கூறியவர் யார்? ஓகேங்களா? ஸோ 10th புக்கை நான் சொல்ற போல அடுத்த 2 பக்கம் 3 பக்கம் நீங்க படிச்சு வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ற போல இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம லைன் பை லைன் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதான் உங்களுக்கு நான் சொல்றேன், டெய்லி ஒரு 2-3 பக்கம் இல்லை ஒரு 4 பக்கம் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் அட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு இன்னும் அப்படியே ஈஸியாக இருக்கும், இன்னும் உங்களுக்கு மெமரி ஆகும் உள்ள. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? தண்டி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தண்டி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதை வந்து சொல்லியிருப்பார். உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும். அடுத்து டேஷ் அணியை உரைநடையில் பயன்படுத்துகளில் அதை இணை ஒப்பு என்கிறோம். ஸோ எந்த அணியை நம்ம உரைநடையில பயன்படுத்தினா அதை வந்து இணை ஒப்பு, அதாவது அனலாஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இணை ஒப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். வெரி குட். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எடுத்துக்காட்டு ஓமை அணி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எடுத்துக்காட்டு ஓமை அணியை நம்ம உரைநடையில பயன்படுத்தினா அதை தான் இணை ஒப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், அழைக்கிறோம். ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என கூறியவர் யார்? பாருங்க, இதெல்லாம் வந்து அக்ரிணை பொருட்கள், அதுக்கு உயிர் இருக்கா போல ஒரு கற்பனை செய்து என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து சொல்லியிருப்பாரு. அப்படி சொன்னவர் யார் அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். படிச்சுட்டு இருந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துட்டு இருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தொல்காப்பியம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாருங்க சொல்லியிருப்பாரு? தொல்காப்பியம் தான் சொல்லியிருப்பாரு. ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லியாங்கு அமையும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தொல்காப்பியர். தமிழ்த்தன்றல் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஸோ இது காமனா எல்லாருமே எடுத்துருவீங்க, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ் தன்றல் அப்படின்னு சிறப்பிக்கப்படுறது யாருங்க? திருவிக்கா. அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். திருவிக்கா தான் எப்படி அழைக்கப்படுறாரு? தமிழ் தன்றல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, அழைக்கப்படுறாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. ஏன்னா ஆல்ரெடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிஓக்கு ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்திருக்கும். அந்த டெஸ்ட்ல வந்து பார்த்தா இந்த கேள்வி கேட்கப்பட்டது. படிப்பவருக்கு முரண்படுவது போல் தோன்று இருக்கும், ஆனால் உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது டேஷ். அப்படியே கேட்டிருந்தாங்க இந்த கேள்வி, அப்படியே கேட்டிருந்தாங்க. படிப்பவருக்கு முரண்படுவது போல் இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது டேஷ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சூப்பர். இதுங்க இதுக்கான ஆன்சர் முரண்படு மெய்மை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், ஆனா உண்மையில் எப்படி இருக்காதுங்க, ஒரு முரண்படாத மெய்மையை வந்து சொல்லக்கூடியதா வந்திருக்கும். அப்படி இருக்கத்தான் வந்து என்னதுங்க, இந்த முரண்படு மெய்மை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றுக்கு தவிர வேற எதற்குமே நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பயப்படுவாரு, ஆனா பயத்தை தவிர வேற எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஸோ அப்போ அது முரண்படுவது போல இருக்கும், ஆனா முரண்படாத மெய்மையை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ பயப்படுவார் அப்படின்றது முரண்படாத மெய்மையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, அதை முரண்படு மெய்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கலப்பில்லாத பொய் என்பது டேஷ். பாருங்க, கலப்பில்லாத பொய் அப்படின்றது டேஷ்.
கலப்பில்லாத பொய் அப்படின்றது எதுங்க? சொல்முரண். சி தாங்க இதுக்கான ஆன்சர். என்ன சொல்லுவாங்க? ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல இதை ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கலப்பில்லாத பொய், ஆக்சிமோரன். ஸோ இந்த மாதிரி என்ன பண்றதுங்க? ஸோ எதிரும் புதிரமான முரண்படுமான சொற்களை வந்து என்ன பண்ணுவாங்க? சில நேரங்களில் யூஸ் பண்ணுவாங்க. அது ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல் முரண், கலப்பில்லாத பொய் அப்படின்னா. அடுத்து அவர் பேசாத நாள் உண்டோ. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாங்க, இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அவர் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என யார் யாரை பற்றி கூறியது? உங்க ஊர்னு வந்திருக்கங்க. அவர் குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவர் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என யார் யாரை பற்றி கூறியது? சூப்பர். யாரை பற்றிங்க? பெரியாரை பற்றி அண்ணா கூறியது. பெரியாரை பற்றி யார் கூறியிருப்பாரு? அண்ணா தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க? சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? பெரியாரை பற்றி அண்ணா தான் அந்த கூட்டம் சொல்லியிருப்பாரு. ஸோ ரெண்டு பேரை பத்தியுமே வந்து பார்த்தோன்னா இவ அதிகமாக இப்போ வர எக்ஸாம்ஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அண்ணா மற்றும் பெரியாரை பத்தி. ஓகேங்களா? அதனால இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் தான். பெரியாரை பற்றி அண்ணா சொல்லியிருப்பாரு. இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, என் எலவத்தின் நந்தவனம். ஓகேங்களா? என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்கில் தான் காசி என கூறியவர் யார்? இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்கில்தான் காசி என கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாரதி. வெரி குட்ங்க. ஏதான் இதுக்கான ஆன்சர். பாரதி தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, இப்போ உங்களுக்கு 10 கொஸ்டின் பார்த்தோம். வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. அடடா காலையில மாலை வந்துட்டு அப்படின்ற ஸ்லேடே சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீவா. இதுல பொருந்தாது எதுங்க? தமிழ்நாட்டு பற்று அப்படின்ற அந்த கட்டுரை தான் வந்து பொருந்தாதது, ஏன்னா மூவா வரணும். அடுத்து ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவுத்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் சொன்னவர் வந்து தண்டி. எடுத்துக்காட்டு ஓமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இணை ஒப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லியாங்கு அமையும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். தமிழ்த்தன்றல் அப்படின்னு சிறப்பிக்கப்படுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. படிப்பவருக்கு முரண்படுவது போல் இருக்கும், ஆனா உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முரண்படும் மெய்மை. இது ரொம்ப முக்கியமானது. கலப்பில்லாத பொய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்முரண். அவர் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ. யாரை பற்றி யார் சொல்லியிருப்பாங்க? ஸோ பெரியாரை பற்றி அண்ணா சொல்லியிருப்பாரு.
இந்தியாவின் நன்மைதான் நன்மை, என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்கில் தான் காசி என கூறியவர் வந்து பாரதியார். சூப்பர். இப்போ இந்த வீடியோக்கான உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கொடுக்கணும் இல்லைங்களா? பார்க்கலாம் பாருங்க. எழில் முதல்வன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது? ஸோ இந்த புதிய உரைநடை அப்படின்ற அந்த நூலில் தான் வந்து இது எடுக்கப்பட்டிருக்கும். அவர் தான் வந்து ராமலிங்கம் அப்படின்னு அல்லது எழில் முதல்வன் அழைக்கப்படுவாருங்க. அவருடைய எந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றதான் 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கீழே இருக்கு பாருங்க. இனிக்கும் நினைவுகள், புதிய உரைநடை, எங்கெங்கும் காணினும், யாதுமாகி நின்றாய். ஓகேங்களா? இந்த 4 இதுல எதில் வந்து அவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது அப்படின்றது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸ் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது கொஞ்சம் அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ சில பேர் வந்து 10th book மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு நம்ம கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு கிளியராக வந்து எதுக்காக 10th book நடத்துறன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்க முடியும். ஸோ லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து நம்ம தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். தமிழுக்கு தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம், சைக்காலஜிக்கு தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். யாருன்னா இந்த வீடியோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் போய் என்ன பண்ணிக்கலாம், இது உள்ள நடத்தின தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். அதே போல் சைக்காலஜியும் தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? So thank you guys. Maximum நான் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் இது 20 கொஸ்டின் அல்லது 25 கொஸ்டினாக போட நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ அப்படி ட்ரை பண்ணால் உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கண்டென்ட் வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ நீங்களும் இந்த 10th புக்கை இப்போ நம்ம முடிச்சதுலேருந்து ஒரு 4 பக்கம் படிச்சீங்க அப்படின்னா, இல்லை 3 பக்கம் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த 10 கொஸ்டின்ஸ் அதுக்குள்ளே தான் வரும். உங்களுக்கு அப்படியே ஒரு டெஸ்ட் எழுதுற ஃபீல் இருக்கும். நீங்கள் ரொம்ப பேர்டன் இல்லாமல் அப்படியே நீங்கள் ஒரு லிபரலாக படிச்சுனே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.